வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். இன்று வெள்ளியின் விலையில் பார்த்தீங்கன்னா விலை மாற்றம் இல்லாமல் இருந்தாலும் தங்கத்தோட விலை மீண்டும் சரிவு பாதைக்கு திரும்பிடுச்சு. இது தொடர்ந்து சரிய வாய்ப்புகள் இருக்குது. இதை பற்றிலாம் உண்மையாக தெரிஞ்சுக்கணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் கொடுங்க. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 104 ரூபாயாக காணப்படுது. நேற்றும் பார்த்தீங்கன்னா இதே 104 ரூபாயில தான் காணப்பட்டது. இதனால வெள்ளியோட விலை நேற்றைக்கும் இன்னைக்கும் விலை மாற்றம் தொடர்ந்து ஒரு கிராம்லையும் சரி அதே போல ஒரு கிலோவிலையும் பூஜ்ஜியமாக நீடிக்குது. இதனால் வெள்ளியோட விலை மீண்டும் நமக்கு ஒரு கிராம் 104 ரூபாவாக நீடிக்குது. 10 கிராமோட விலை 1040 நீடிக்கிற விலையில ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை 1,04,000 ரூபாயாக காணப்படுது. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 24 கிராம் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராமுக்கு 16 ரூபாவும் 8 கிராமுக்கு 128 ரூபாய் அப்படிங்கிற விலை சரிவில் காணப்படுது. இதே வேளையில் நம்மளுக்கு வந்து 24 கிராம் தங்கம் ஒரு கிராம் 8,111ஆகவும் 8 கிராம் 65,000லிருந்து 64,888 காணப்படுது. 10 கிராம் 81,110 காணப்படுது. மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட போல வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் பண்ணுங்க. 22 கிராம் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராமுக்கு 15 ரூபாயும் 8 கிராமுக்கு 120 ரூபாய் அப்படிங்கிற விலை சரிவில் காணப்படுது. இந்த விலை சரிவின் காரணமாக 22 கிராம் தங்கத்தோட விலை ஒரு கிராம் 7,435ஆகவும் 8 கிராம் 59,480 இருக்கு. 10 கிராம் 74,350 காணப்படுது. இதே போல் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.